நெய்வேலியில் முப்பத்தி ஐந்தாவது தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் முப்பத்தி ஐந்தாவது தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் நெய்வேலி சிபிஎஸ் அண்ணா திடலில் நடைபெற்றது. தமிழ்நாடு நுகர்வோர் உரிமை மற்றும் சாலை பாதுகாப்பு மையம் மற்றும் நெய்வேலி வட்டார போக்குவரத்து அலுவலகம், நெய்வேலி நகர காவல் நிலையத்தின் சார்பாக விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இந்த நெய்வேலி நகர் பகுதியில் ஒப்பந்த அடிப்படையில் இயங்கும் தனியார் பள்ளி வாகனங்கள், வாடகை கார் ஓட்டுநர்கள் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நெய்வேலி வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் பிரான்சிஸ் மற்றும் நெய்வேலி போக்குவரத்து கழக கிளை மேலாளர் ஆர் பாஸ்கரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் காவல்துறை சார்பில் நெய்வேலி நகர காவல் ஆய்வாளர் சாகுல் ஹமீது, உதவி ஆய்வாளர் கோபால், சிறப்பு உதவி ஆய்வாளர் ஜெயராமன், சிறப்பு உதவி ஆய்வாளர் ஞானசேகரன், தலைமை காவலர் ராஜவேல், முத்தையன், ஸ்டெல்லா ஆகியோர் கலந்து கொண்டனர். முதல் நிலைய காவலர்கள் எஸ் பாலச்சந்திரன் வரவேற்புரை வழங்கினார். தொடர்ந்து பேசிய நெய்வேலி வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் அவர்கள், நெய்வேலி பகுதியில் ஒப்பந்த அடிப்படையில் இயங்கும் தனியார் பள்ளி வாகனங்கள் அரசு நிர்ணயிக்கப்பட்ட அளவில் மாணவர்களை ஏற்ற வேண்டும், அதிவேகமாக இயக்கக்கூடாது, ஏர் ஹாரன் பயன்படுத்தக்கூடாது, தகுந்த சீருடை அணிந்து வாகனம் இயக்க வேண்டும் என்றும், சாலை விதிகளை மீறி வாகனம் இயக்குபவர்கள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், விபத்து ஏற்படாமல் இயங்கும் சிறந்த ஓட்டுநர்களை தேர்ந்தெடுத்து கேடயம் வழங்கி கௌரவிக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.